தனுஷின் ராயன் இது தனுஷினுடைய 50வது படம். இப்படத்தின் சிறப்பு அவரே இயக்கியிருக்கிறார். நடிப்பை பற்றியும் அவருடைய பாடி லாங்குவேஜ் பற்றியும் யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது. சரி, இயக்கத்தில் எப்படி செய்திருப்பார் என்ற ஆவலுடன் ராயன் படத்திற்கு சென்று பார்த்த பொழுது அதிலேயும் வெற்றி கொடி காட்டியிருக்கிறார். மிக பிரமாதமாக இயக்கியிருக்கிறார் படத்தை. இப்படத்தில் இசையமைப்பு பெரிய பலம். அவருடன் நடிக்கும் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ், சரவணன், எஸ்.ஏ. சூர்யா, இப்படி ஒவ்வொரு நடிகர்களும் சிறப்பான நடிப்பாற்றலை வெளிப்பற்றக்கூடிய நடிகர்களும், நடிகை அபர்ணா, துஸ்ரா விஜயன், வரலட்சுமி, இப்படி நடிப்பாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய நடிகர்கள் பல பேர் இந்த படத்தில் இருக்கிறார்கள். படம் ஒரு தாதா கதை. அமைதியாக வாழ்க்கையை ஓட்ட நினைக்கும் ஒரு குடும்பத்தின் கதை. படம் ஆரம்பமே பரபரப்பாக இருக்கும். ஆஹா, இப்படம் துவக்கமே சிறப்பாக இருக்கிறது என்று பார்த்தால் இறுதி வரை ஒவ்வொரு திருப்புமுனை இந்த படத்தில். இசையும் அதுக்கு ஈடு கொடுத்திருக்கிறது. கேமரா அதைவிட பலமாக ஈடு கொடுத்திருக்கிறது. சண்டை காட்சிகளில் சண்டை மாஸ்டர் மிகவும் பலமிக்க சண்டை காட்சிகள் அமைத்திருக்கிறார். இப்படத்தில் குறை என்று பார்த்தால் இரத்த ஆறு ஓடுகிறது. இத்தனை கொலைகள் தான் என்று கணக்கிட முடியாது. ராயன் தனுஷ் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தான படம், மிக அருமையான படம், இளைஞர்களை கவரும் படம். ஆனால் குடும்பத்துடன் சென்று பார்ப்பதற்கு மிக பயங்கரமாக இருப்பதால், நிறைய சண்டை காட்சிகள் நிறைந்திருப்பதாலும் படத்தை விறுவிறுப்பாகவும் வேகமாகவும் கொண்டு சென்ற விதத்தை பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் ஒரு சிறந்த டைரக்டர் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்றே கூற வேண்டும். கதை அமைப்பும் காட்சி அமைப்பும் ஒவ்வொன்றும் மிக நேர்த்தியாக ஒரு 100 திரைப்படத்தை இயக்கிய இயக்குனரின் தரம் இந்த படத்தில் தெரிகிறது. எந்த இடத்திலையும் நாம் தனுஷையோ அவருடைய நடிப்பையோ இயக்கத்தையோ இல்லை இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மானின் இசையமைப்பையோ குறை சொல்ல முடியாது. எந்த குறையும் யாரும் சுட்டிக்காட்ட முடியாது. அவ்வளவு பிரமாதமான படப்பிடிப்பு, நடிப்பு, தனுஷின் பாடி லாங்குவேஜ், சரவணன் அருமையாக நடித்திருக்கிறார். எஸ்.ஏ. ஜூரியா சொல்ல வேண்டுமா? பிரகாஷ்ராஜ். இந்த படத்தின் ஒரே லைனில் சொல்ல வேண்டுமென்றால் துரோகம். துரோகம் இழைப்பவன் வேரோடு அழிக்கப்படுவான் என்பதுதான் கதையின் ஒரே லைன். ஆனால் அதை கொண்டு சென்ற விதம் புதுமை, திறமை, வலிமையான கதை. அதனால் ராயனை பொறுத்தவரை இது ஒரு வெற்றி படம்தான். ஆனால் தனுஷ் ரசிகர்களுக்கு பெரும் விருந்தான படம். குடும்பத்துடன் சென்று பார்ப்பதற்கு சற்று தயக்கமாக இருந்தாலும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த படம். படம் ஆரம்பத்தில் எடுக்கும் வேகம் கடைசி வரை குறையவில்லை. அங்கங்கே திருப்பம். இப்படி பலதரப்பட்ட மக்களையும் கவரும் விதத்திலும் இந்த படம் அமைந்திருப்பது சிறப்புதான். இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றபோல் படம் அமைந்திருந்தாலும் அதிக இரத்தக்கரைப்படி இருக்கு. கொலை, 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 படம் முழுவதும் கொலை. ஆனால் அது ஒன்றும் சலிப்பு தட்டவில்லை. வலுவான வில்லன் நடிப்பில் அபர்ணா நடிப்பை யாரும் மிஞ்ச முடியாது. தூஸ்ரா விஜயன் அவரை மிஞ்சிவிட்டார். வரலட்சுமி அவரை மிஞ்சிவிட்டார். சரி, கதை தான் இப்படி என்றால் வசனமும் காட்சி அமைப்புகளும் பிரமாதம். தனுஷ் பேசும் ஒவ்வொரு வசனமும் அர்த்தமுள்ளதாகவும் காட்சி அமைப்புக்கு ஏற்றபடியும் இருக்கிறது. எப்படி இந்த வித்தையை கற்றுக்கொண்டார் என்று தெரியவில்லை. அதனால் தனுஷின் 50வது படம் அவருக்கு சிறப்பான படமாகவே அமைந்துள்ளது என்று நாம் அனைவரும் வாழ்த்துகிறோம். இது போன்ற திரைப்பட விமர்சனங்களை அறிய நீங்கள் தமிழ் சினிமா ஃபேன் ரிவ்யூ சேனலை பாருங்கள். எங்கள் சேனல் இந்த படத்திற்கான மார்க், அதாவது ரேங்கிங் 10 மணி மதிப்புக்கு 6 வழங்கப்படுகிறது. அதுவும் ஒரு புது முயற்சி. இயக்குநராக அவதாரம் எடுத்திருக்கும் தனுஷிற்காக இந்த மதிப்பெண் வழங்கப்படுகிறது. சிறப்பாக நடித்திருக்கிறார். கண்டிப்பாக திரையரங்கில் பொழுதுபோக்கு அம்சம் நிறைந்த படம் வேண்டுமென்றால் இந்த படத்தை போய் பார்க்கலாம். வெற்றி பெற்றுவிட்டார் தனுஷே என்று கூறலாம். ஆனால் இரத்த ஆறு ஓடுகிறது. சற்று பயந்த உள்ளம் உள்ளவர்கள், இதயம் பலவீனமானவர்கள் தவிர்ப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.